கவுனி த்ரிதா குணாபேதா தார்த்தாதி பேதாத்வா. கவுனி முக்கியமில்லாததுன்னு அர்த்தம். முக்கியம் விருத்தி, ரெண்டாவது செகண்டரி, முக்கியமில்லாத பக்தி கவுனி. த்ரிதா மூன்று வகை, குணபேதாத்து மூன்று விதமான குணபேதம், சத்துவம் ரஜஸ் தபசுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோமே, அந்த பேதத்தை பேஸ் பண்ணி பக்தி மூணு விதம். ஆர்த்தாதி பேதாத்வா, இல்லை ஆர்த்தன் முதலிய பேதத்தாலோ அப்படின்னு சொல்லி சூத்திரத்தை முடித்தார். என்ன கம்பேரிசன் நம்ம பண்ணணும்? பாகவதத்துலேருந்து தான் எடுத்துக்கணும். முன்கோபமும் பேத புத்தியும் உள்ள எவன் இம்சையோ டம்பத்தையோ பொறாமையையோ முன்னிட்டு கொண்டு என்னை வழிபடுகிறானோ அவன் தாமசன். அவனும் பக்திமான் தான். இந்த கூட எனக்கு அவனுக்கு பேத புத்தி இருக்குது, முன்கோபம் இருக்குது, எல்லாம் இருக்குது, இருந்தால் கூட பக்தியான் இருக்கான். ஆடம்பரம் அப்படி இருந்துன்னு இருக்கான், அப்பயும் பக்தியோடு இருக்கான். எத்தனை பேர் பார்க்கணும் அதுமாரி பக்தர்களை. அவன் தாமச பக்தி, அவனுடைய பக்திக்கு பேர் என்ன? தாமச பக்தி. பேத புத்தி உள்ளவன் இருக்கான் இல்லையா எவனோ, அவன் விஷய சோகங்களையோ புகழையோ ஐஸ்வர்யத்தையோ முன்னிட்டு கொண்டு விக்கிரகங்களில் என்னை பூஜிப்பானோ அவன் ராஜசன். அவனுக்கு என்ன ஒரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணுவான், அதுக்காக பணங்கள்லாம் கொடுப்பான், எல்லாம் பண்ணுவான். புகழ் வேறு வரும், யார் இந்த கோயிலை கட்டினா இவர் தான் அப்படின்னு அந்த புகழ் வரணும்னு ஆசைப்படுறவன், இதை கட்டுறதுனால எனக்கு நிறையா பணம் வரும் அப்படின்னு நினச்சிட்டான்னா, அப்படிப்பட்டவன்லாம் இந்த விக்கிரகங்களை பிரதிஷ்டை பண்ணான்னா, அந்த பிரதிஷ்டை பண்ணி அப்படியே பூஜை பண்ணிட்டு வந்தான்னா, வெளி வேஷத்துக்காக பட்டாடை போத்தின்ட்டு போயிருப்பான், ஆமாம் அப்படியே பக்தியோடு இருக்கா மாதிரி நடித்தான்னா அவனுக்கும் பக்தன்தான், அவனுக்கு பேர் ராஜசன்னு பேருன்ட்டார். சரி, எவன் பேத புத்தி, எதை பார்த்தாலும் அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறான், டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறான்னு இல்லை, டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்குறான், இது அது இதுன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிற பேத புத்தியுடையவன் எவன் பாபத்தை போக்கிக்கணும், தான் வச்சுன்னு பண்ணின பாபங்கள்லாம் போக்கிக்கணுங்கிறதுக்காக பகவானுக்கு தர்ப்பண புத்தியோட பூஜிக்கிறானோ, அதை தான் கடமைன்னு நினைக்கிறானோ அவன் சாத்விகன் அப்படின்னு பிரிச்சார். மூணு மிகமான பக்தி. எப்படியோ பக்தி இருந்தால் சரி, ஆனால் இத்தனை குணங்கள் ஒன்றுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய பலனை நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கணும், ஏற்றிக்கணும். ஆர்த்தன் முதலே மூவர்னு சொன்னார் இல்லையா? ஆர்த்தி, ஆர்த்தர்னா யார் அப்படின்னா, ஆர்த்தர் அல்லது துன்புற்றவர்களுக்கு, துன்பத்தினால பகவான்கிட்ட போவான், கஷ்டப்படுறேன், எனக்கு காப்பாற்றக்கூடாதா, என் குழந்தை குட்டிகள்லாம் இப்படி கஷ்டப்படுறது, எனக்கு ஏன் இப்படி ஒரு அவமான பேர் வந்தது நான் நன்னா தான் இருந்தேன், நான் நிரபராதி, இருந்தாலும் என் பேரில் இப்படிப்பட்ட ஒரு கேஸு போட்டு நான் உள்ளே போயிட்டேனே, இப்படிலாம் கூட இருக்கும் உலகத்தில். அவனுடைய கர்மாவனால் இப்படிலாம் பந்தங்கள் ஏற்படும். அவன்தான் ஆர்த்தன், கஷ்டப்படுறவன். அவனுக்கு யார் உதாரணங்கள் சொல்லலாம் அப்படின்னா குந்தி, திரௌபதி, பரீட்சித்து, இவங்க எல்லாம் தான் ஆர்த்தாள். கஷ்டத்தினால வேறு வழி இல்லாமல் பகவான் வேண்டிக்கிறா. நல்லவாளாக இருந்தால் கூட கெட்ட பேர் வந்துடுது, கட்டமாக கட்டத்தை அனுபவிக்க வேண்டிய நிலைமை வந்துடுது. ஆர்த்தி ஜிக்யாசுன்னு ஒரு வார்த்தையை போட்டார். அறிவு எப்போ பார்த்தாலும் நமக்கு கிடைக்கணும் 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 கிடைக்கணும்னு அந்த அறிவு வேட்கையோடு இருக்கிறவாளுக்கு பேர் ஜிக்யாசு. ஞாத்தும் இச்சுகு ஜிக்யாசு, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், அறிவு வளர்க்கணுங்கிற எண்ணம் இருக்கு. அப்படி இருந்தவர் யார் அப்படின்னா வியாசர், வசிஷ்டர், இவெல்லாம் ஜிக்யாசு. இவாளும் பக்தாள். பக்தி இல்லைன்னா எதுவுமே வராது உலகத்தில். அடுத்தது அர்த்தார்த்தின்னு போட்டார் மூணாவது. ஆர்த்தியில் ஆர்த்தர், ஜிக்யாசு, அர்த்தார்த்தி. யாருன்னா எப்போ பார்த்தாலும் பணம் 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 பொருளையே நாடுகின்றவர். இதுக்கு உதாரணம் யார் சொல்லலாம்? சுக்ரீவன், துருவன், இவெல்லாம் அதுக்கு உதாரணமாக சொல்லி வச்சிருக்கா. என்னன்னு தெரியல, கதையை பார்த்தா தெரியும். பராபக்தியுடைய ஞானி இம்மூவருக்கும் மேலே. பக்திங்கிறது சாதாரணமாக கீழ்நிலையில் இருந்துட்டு இருக்கக்கூடியது. உயர்ந்த பக்தி நிலை எதுன்னா பராபக்தி. இது இந்த மூணு பேருக்கு மேலே சொன்னோமே, ஆர்த்தர், ஜிக்யாசு, அர்த்தார்த்தி, இந்த மூணு பேருக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பக்தி அதுதான் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? கீதையில் சொல்கிறது. அந்த கீதையை தான் இப்போ கோட் பண்ணேன்.